சூதாடி நாட்டை பிடித்து ஆட்சி அமைப்பது அந்த கால வழக்கம். இந்த காலத்தில் சூதாடினால் தண்டனை உண்டு என்று அரசு அறிவித்துள்ளது. சூதாட்டம் என்பது தலைவர் காமராஜருக்கு பிடிக்காத விஷயம். அவரது நெருங்கிய நண்பர்கள் இருவர் மிக மிஞ்சிய வசதி படைத்த பணக்காரர்கள். சூதாட்டத்தையே தொழிலாக கொண்டவர்கள். தனது விலை உயர்ந்த வீட்டை வைத்து சூதாடியதில் ஒருவர் தோற்றுவிட்டார். ஜெயித்தவரிடம் வீட்டை ஒப்படைக்க பெரியவர்கள் முன்னிலையில் தேதியும் குறிக்கப்பட்டது. தோற்றவர் மனம் வருத்தப்பட்டு வீட்டை ஒப்படைக்கும் தேதிக்கு முன்னதாகவே குடும்பத்துடன் விஷம் குடித்து உயிரை மாய்த்து கொள்ள குடும்பத்துடன் உறுதி கொண்டார். இந்த விஷயம் கட்சிக்காரர்கள் மூலம் தலைவர் காமராஜர் அவர்களுக்கு தெரிய வந்தது. இருவரையும் உடனே போனில் தொடர்பு கொண்டு சென்னை வர சொன்னார். இருவரும் தனித்தனியாக சென்னை வந்தனர். அங்கு சென்று அமர்ந்த பிறகு தான் இருவருக்கும் விஷயம் தெரிய வந்தது. தலைவர் காமராஜருக்கு வந்தது பாருங்க கோபம். இதுவரை அவ்வளவு கோபம் வந்ததை யாரும் பார்த்ததில்லை. மக்கள் நலமாக வாழ நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்காக சிறை தண்டனை அனுபவித்தோம். நீங்கள் சூதாடி தவறு செய்து சிறை தண்டனை அனுபவிக்க போறீங்க என்ன? உங்களுக்கு குடும்ப பிள்ளைங்க இருக்காங்க என்ன? இது சரிதானா என்ன என்று திட்டி தீர்த்தார். இருவரும் மனம் திருந்தி இனிமேல் நாங்கள் சூதாட மாட்டோம் என்று கூறினர். தோற்றவர் அவர் வீட்டை அவரே வைத்து கொள்ளட்டும் என்று எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்துவிட்டு திரும்பி வந்தனர். அப்போது தமிழக சட்டப்பேரவையில் கக்கன் மந்திரியாக இருந்தார். அவருடைய பொறுப்பு தமிழ்நாடு போலீஸ் மந்திரி. காமராஜர் கக்கனை உடனே வர சொன்னார். கக்கன் வந்தார். காமராஜன் கக்கனிடம், நமது நாட்டில் சூதாட்டம் முழுவதுமாக ஒழிய வேண்டும். சட்டத்தை கடுமையாக்குங்க. நாட்டுல பல குடும்பங்கள் சூதாட்டத்தால சீரழிந்து உயிரை மாய்த்து கொள்ள வேண்டுமா? நாடு நல்ல நிலைக்கு வர்றதற்கு நாம தானே பொறுப்பு. நாம தானே சரியாக செய்யணும். சட்டத்தை கடுமையாக்குங்க. உடனே ஆணை பிறப்பிக்க நடவடிக்கை எடுங்க என்று உத்தரவிட்டார். ஒரே வாரத்தில் சூதாட்ட ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டு கடுமையான தண்டனை அறிவிக்கப்பட்டது. இப்படி தனிப்பட்ட இரு குடும்பங்கள் சீரழிவை உன்னிப்பாக கவனித்து அதற்கு ஒரு நல்ல தீர்வு தந்த நீதிமான் பெருந்தலைவர் காமராஜர்.